Hi, welcome to Niro'skitchen. Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட்டான ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாமா?
ம்.
வெல்லம் வேணும், பச்சரிசி மாவு, அப்புறமா உப்பு, தண்ணி, தேங்காய், ஏலக்காய் பொடி. இப்போ நான் பச்சரிசி மாவு கடையிலேருந்து வாங்கிக்கிறேன். அதில் வந்து உப்பு சேர்த்து தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொழுக்கட்டைக்கு மாவு பிசைவோம்ல அந்த அளவு, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. அப்புறமா இதில் கொஞ்சம் ஸ்கிப் ஆகிட்டு தேங்காய் போடுறதெல்லாம் நான் வெல்லம் கொதித்த உடனே அதை வடிகட்டி எடுத்துட்டு, ஏன்னா அதில் தூசெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அரித்து எடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதில் தேங்காய் தட்டி
எடுத்தாச்சு.
அண்ணா இருக்குது.
ஏலக்காய் பொடி அதில் தூவிக்கிறேன்.
அதே மாதிரி
தூவி அந்த அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா அதை நல்லா கிண்டிகிட்டே வாங்க.
எறும்பெல்லாம் தட்டிட்டு கழுவிட்டு.
அதே பண்ணணும். ஆனால் அதில் காட்டினா எறும்போட காட்ட முடியாதுல்ல.
பாருங்கள், இப்போ கொஞ்சம் தான் இருக்குது தண்ணி, இன்னும் கொஞ்சம் வத்துரும். இப்போ ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ அந்த மாவையும் எடுத்து வைங்க. நம்ம எடு கிண்டி வச்சுருக்க ஸ்வீட்டும் ரெடி ரெடி ஆகிட்டு. வாழை இலையும் கொஞ்சம் பறித்து வச்சுக்கோங்க.
Ready, one two three start.
அதில் நம்ம இந்த பச்சரிசி மாவை நல்லா தட்டிட்டு சென்டரில் அந்த இனிப்பை வச்சு மடிச்சிட்டா போதும், நம்ம கொழுக்கட்டை ஷேப்பு ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் நிறைய நமக்கு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு அச்சு இருக்கும் இல்லையா, அதுலேயே இந்த மாதிரி மாவை பரத்திட்டு சென்டரில் இந்த இனிப்பை வச்சுட்டா போதும், உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கொழுக்கட்டை தயாராகிடும்.
சும்மா ரெடி பண்ண. இதை காட்டு, இதில் எடுக்க.
இந்த ஸ்வீட் ரொம்பவே நல்லா இருக்கும், பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஈவினிங் உங்கள் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இதில் ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா பாருங்கள், இதை நான் கொழுக்கட்டை மாதிரி கையில் இந்த மாதிரி விரித்து விட்டுட்டு சென்டரில் வச்சு அதை நல்லா பொதிஞ்சு எடுத்து ஒரு கொழுக்கட்டை மாதிரி ஆக்கிட்டேன் பாருங்கள். இதையும் இட்லி தட்டில் வச்சு நல்லா அவிச்சு எடுக்க போகிறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆவி வந்த பிறகு இதை வச்சு அவிச்சு எடுக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. பாருங்கள், ரெடி ஆகிட்டு நம்ம கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிட்டு. இப்போ பாருங்கள், நான் திறந்து பார்க்க போகிறேன். பாருங்கள், வாவ், ரொம்ப அருமையாக இருக்குல்ல. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.